Unsolicited proposal.
உரிய நடைமுறை பின்பற்றப்படாத திட்டமாகும். 0.8 டாலருக்கு கையொப்பமிடப் போவதாக கூறினர். அடுத்த வாரம் மின்சார சபையால் சர்வதேச விலைமனு கோரப்படவுள்ளது. 50 மெகாவாட் காற்றாலை மின்சாரத்திற்கே விலைமனு கோரப்படுகிறது. அதில் சர்வதேச விலைமனுதாரர்கள் சிலர் உள்ளனர். அதானியிடமிருந்து வரும் கணக்கிற்கே கேட்பதற்காக அவர்கள் காத்திருக்கின்றனர். 0.7 டாலரை விட குறைந்த விலையில் கொள்வனவு செய்ய முடியும் என நாம் கூறினோம். ஒரு வாரமே உள்ளது. அதானி நிறுவனத்திற்கு 0.88 டாலருக்கு விலை மனுவை வழங்க நேற்று அமைச்சரவை தீர்மானித்ததாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது.
ලැබුණා.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, අපේ රටේ විදුලි බල පනතේ තියෙනවා විදුලිය ලබාගත හැකි ක්‍රමවේද තුනක්.
மின்சாரத்தை பெறக்கூடிய மூன்று முறைமைகள் எமது நாட்டின் மின்சக்தி சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன.
ඒ ක්‍රමවේද තුනෙන් එකක් අනුගමනය කළා තමයි විශේෂයෙන්ම රාජ්‍යයක් සහ රාජ්‍යයක් අතර තියෙන ගිවිසුමක් හැටියට තමයි ඒ G2G proposal එකක් හැටියට මම එන්නත් පෙර කැබිනට් මණ්ඩලයේ අනුමත කරලා ඉදිරියට ගෙන ආපු යෝජනාවක් හැටියට තිබුණේ.
அந்த மூன்று முறைமைகளில் ஒன்றை பின்பற்றியே குறிப்பாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உடன்படிக்கை என்ற அடிப்படையில் G2G ப்ரொபோசலாகவே இது வருகின்றது. நான் வரும் முன்னரும் அமைச்சரவையில் அனுமதி வழங்கப்பட்டு முன்னோக்கி கொண்டு செல்லப்படும் திட்டமாகவே அது இருந்தது.
මේක මාස 6ක් තිස්සේ සාකච්ඡා කරලා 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 අවසාන එකඟතාවයකට ඇවිල්ලා තියෙන්නේ 7 8යි 26ට.
6 மாதங்கள் பேச்சுவார்த்தையின் பின்னர் இறுதி இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளது.
අද දවසේ වටිනාකම රුපියල් 24යි 778යි.
0.826 27 ரூபா 78 சதம்.
ඩීසල් වලින් නම් අපි රුපියල් 80ක් ගෙවනවා. ගල් අඟුරු වලට ඒකින්ද රුපියල් 25ක් 26ක් වගේ අපිට වැය වෙන්නේ.
டீசல் மின்சாரம் என்றால் நாம் 80 ரூபாவை செலுத்துவோம்.
ජල විදුලිය ඊට වැඩි අඩුයි. දැන් මේ පුනර්ජනීය බලෙන් මෙගාවොට් 500ක් එන එක අපිට අලාභද?
நிலக்கரிக்கு 25, 26 ரூபா செலவாகும். நீர் மின்சாரத்திற்கு அதனை விட குறைவாக செலவாகும்.
මන්නාරමේ දැනටත් දුවන සුළං බලාගාරය වැය වෙනවා 8.47ක් සත.
மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தியில் 500 மெகாவாட் கிடைக்கின்றமை எமக்கு நட்டமாகுமா? மன்னாரில் தற்போது செயற்படுகின்ற காற்றாலை மின் உற்பத்திக்கு 0.84 செலவாகின்றது. அப்படியாயின் இந்த மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து 0.826க்கு பெறப்பட உள்ளது. நாம் தற்போது கூரைகளில் பொருத்தப்பட்டுள்ள சூரிய மின் படலங்களில் உற்பத்தி செய்யப்படுகின்ற மின்சாரத்திற்கு 37 ரூபாவை செலுத்துகின்றோம்.
එතන මේ බලාගාරය කීයද ගන්න? 8.26ට. අපි දැනුත් වහලේ මත සූර්ය පැනල වලට ලංකාවේ හදන ඕනම එක්කෙනෙක්ට රුපියල් 37ක් ගෙවනවා. එතන ඒ 37 33 දෙකටම වැඩි අඩුයි රුපියල් 24යි 778.
24 ரூபாய் 78 சதத்திற்கே கொள்வனவு செய்ய உள்ளோம். ஆகவே இது நட்டமாகுமா?
එතකොට ඒක පාඩුවක්.
அதானி நிறுவனம் இந்தியாவில் 4 சதத்திற்கு காற்றாலை மின்சாரத்தை வழங்கும் போது எமக்கு 8 சதத்திற்கு வழங்குகின்றனர். மூலதன செலவு என அவர்கள் கூறுவார்கள். நேற்று அமைச்சரவையில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் தவறானது.
එතකොට අපි දැන් රුපියල් 39කට ගන්න සාමාන්‍ය විදුලිය, ඒ ගන්න මෙගාවොට් 500ක් අපි ගන්න දැන් දැවි තෙල් වලින් නම් රුපියල් 55ට 60 නම් ඒ මෙගාවොට් 500 රුපියල් 24ට ගන්න එක අලාභයක් වෙන්නේ කොහොමද?
நாம் தற்போது 39 ரூபாவிற்கு 500 மெகாவாட் மின்சாரத்தை கொள்வனவு செய்கின்றோம். எண்ணெய் மூலம் உற்பத்தி செய்யப்படுகின்ற போது 56 ரூபா அல்லது 60 ரூபாவிற்கு கொள்வனவு செய்கின்றோம்.
මේ ආයෝජකයෝ එන්නේ විශාල අවදානමක් අරගෙන.
500 மெகாவாட்டை 27 ரூபா வீதம் கொள்வனவு செய்வது எவ்வாறு நட்டமானதாக அமையும்? இந்த முதலீட்டாளர்கள் பாரிய தொழில் அபாயத்துடனேயே வருகின்றனர்.
ෆෝමියුලා එකක් තියෙනවා. ඒ ෆෝමියුලා එකට අදාළ කරගෙන තමයි නිගෝෂියේට් කරලා තියෙන්නේ.
அவர்களிடம் உள்ள சூத்திரத்திற்கு அமையவே இது முன்வைக்கப்பட்டுள்ளது.
ඒ අනුව තමයි ඒක ඉදිරිපත් කරලා තියෙන්නේ.
මට මේක අදාළ
இது எனக்கு தொடர்பற்றது. அதானி நிறுவனம் இங்கு வர வேண்டும், சரி. ஆனால் அந்த தசம் அமெரிக்க டாலரை பாதுகாப்பது எமது நாட்டுக்கு முக்கியமானது என நான் நினைத்தேன். இதனை விட குறைக்க வேண்டும் என்ற கருத்து எமது கட்சியில் இருந்தது. நீங்கள் அப்போது இருக்கவில்லை. உரிய நடைமுறையை பின்பற்றாமல் கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் திட்டமாக இதனை ஆரம்பித்தனர். அந்த சந்தர்ப்பத்தில் இருந்தவர் சர்வதேச விலை மனுவை கோரியிருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் அரசாங்கங்கள் கதைத்தன. அந்த பிரச்சனையை நான் இங்கு சுட்டிக்காட்டவில்லை. நான் இந்த விலை தொடர்பில் கதைக்கும் போது ஒரு மாதம் இருக்குமாறு கூறினேன். தற்போது ஒரு வாரமே உள்ளது. அந்த ஒரு வாரம் பொறுத்திருக்க முடியாமல் நேற்று அமைச்சரவையில் இதனை தாக்கல் செய்தமைக்கான காரணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. குறைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் போது ஏன் இந்த குழப்பம்?
අඩු කරද්ද ඇයි මේ කලබලේ?